நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவிலே புறநானூற்றிலே நூற்றி எண்பத்தி இரண்டாவது பாடலை நாம் காண இருக்கின்றோம். குறிப்பாக UPSC தேர்வு எழுதுகின்ற நண்பர்களுக்கு இது மிகவும் பயன்படும் என்று நான் கருதுகிறேன். இலக்கியத்தை துய்க்க வேண்டும் என்று விரும்புகின்ற அன்பர்களுக்கும் இது மிக சுவை மிகுந்த விருந்தாக அமையும் என்று நான் எண்ணுகிறேன். UPSC தேர்வு எழுதுகின்ற மாணாக்கர்களுக்கு புறநானூறு நூற்றி எண்பத்தி இரண்டாவது பாடலிலிருந்து இருநூறாவது பாடல் வரை அவர்களுக்கு பாடமாக, மனப்பாட பாடமாக வைக்கப்பட்டிருக்கிறது. கேள்விகள் அந்த பகுதியிலிருந்து அதிகமாக கேட்கப்படுவதை நீங்கள் அறிவீர்கள். எனவே இந்த புறநானூற்றிலே இருக்கிற ஒவ்வொரு பாடலாக மிகவும் இன்றியமையாத பாடல்களை நாம் ஒவ்வொன்றாக பார்க்க இருக்கின்றோம். இன்றைக்கு நூற்றி எண்பத்தி இரண்டாவது பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த புறநானூற்று நூற்றி எண்பத்தி இரண்டாவது பாடல் உண்டால் அம்ம இவ்வுலகம் என்று தொடங்குகிறது. இந்த பாடலை எழுதிய ஆசிரியன் கடலுள் மாய்ந்த இளம் பெரு வழுதி என்று சொல்லப்படுகிறது. கடலுள் மாய்ந்த இளம் பெரு வழுதி என்ற ஒரு மன்னர் எழுதிய பாடல் இது. இவர் ஒரு மன்னர், பாண்டிய மரபை சார்ந்த ஒரு மன்னர், பாண்டிய நாட்டை சார்ந்த ஒரு மன்னர் இவர். இவர் ஒரு முறை கடலிலே பயணம் மேற்கொண்ட பொழுது அவர் பயணம் செய்த கலம் கவிழ்ந்து இவர் கடலிலே மாண்ட காரணத்தினாலே இவருக்கு கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி என்று பெயராயிற்று என்று ஆய் ஆய்வு செய்த அறிஞர் பெருமக்கள் தம்முடைய நூற்களிலே பதிவு செய்திருக்கின்றனர். இந்த பாடலை எழுதியவர் உண்டால் அம்ம இவ்வுலகம் என தொடங்கும் இந்த நூற்றி எண்பத்தி இரண்டாவது பாடலை எழுதிய ஆசிரியர் கடலுள் மாய்ந்த இளம் பெருவழுதி. இவர் எழுதியதாக இந்த ஒரு பாடல் மட்டுமே நமக்கு காண கிடக்கிறது. சங்க இலக்கியங்களிலே இவருடைய பெயரிலே இந்த ஒரு பாடலை தான் நாம் அறிய முடிகிறது. இந்த பாடலை அவர் நேரிசை ஆசிரிய பாவிலே எழுதி நமக்கு தந்திருக்கிறார். மிக இனிமையான ஒரு பாடல். இந்த பாடல் பொதுவியல் திணையை சார்ந்தது. ஏற்கனவே நான் சொன்னது போல சங்க பாடல்கள் ஒவ்வொன்றும் திணைத்துறை என்ற வரையறைக்குள்ளே அடக்கி வைத்திருப்பதை அல்லது முடக்கி வைத்திருப்பதை நம்மால் காண முடியும். இந்த திணையும் துறையும் அந்த பாடலினுடைய பின்புலத்தை நமக்கு வெளிப்படுத்தும். பேக்ரவுண்ட் என்று நாம் சொல்லலாம் அல்லவா ஆங்கிலத்திலே. இந்த திணைத்துறையை நாம் புரிந்து கொண்டால்தான் இந்த பாடலினுடைய முழுமையான பொருளை நம்மால் உள்வாங்க முடியும். இந்த பாடல் பொதுவியல் துறை சார்ந்தது, பொதுவியல் திணையை சார்ந்தது. பொதுவியல் திணை என்றால் என்ன என்று சொன்னால், வெட்சி முதல் பாடான் வரை கூறப்படாத செய்திகளையும் இவற்றுக்கு பொதுவான செய்திகளையும் தொகுத்து கூறுவது பொதுவியல் திணை என்று சொல்லப்படும்.
திணை இரண்டு வகைப்படும், இலக்கணம் ஐந்து வகைப்படும். எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருளிலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். எழுத்துக்களை பற்றி சொல்லுவது எழுத்திலக்கணம். எழுத்துக்கள் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து சொல்லாகின்ற பொழுது சொல்லை பற்றி சொல்லுவது சொல்லிலக்கணம். எழுத்தும் சொல்லும் சேர்ந்து ஒரு பொருளை தருகின்ற பொழுது அந்த பொருளை பற்றி சொல்லுகிற இலக்கணம் பொருள் இலக்கணம். பொருள் இலக்கணம் இரண்டு வகைப்படும். ஒன்று அகம் புறம், அகப்பொருள் புறப்பொருள் என்று பொருள் இரண்டு வகைப்படும். அகத்திணை, திணை என்று சொன்னால் ஒழுக்கம். அன்பின் ஐந்திணை என்று சொல்லுவார்கள். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐந்திணைகளை பற்றி இவற்றை ஒட்டி எழுகின்ற இலக்கியங்களை அக இலக்கியம் என்று சொல்லுவார்கள். புறத்திணைகள் மொத்தம் பனிரெண்டு என்று சொல்லுவார்கள். வெட்சி முதல் பாடான் திணை வரை இருக்கிற பனிரெண்டு திணை திணைகளை புறத்திணை என்று சொல்லுவார்கள். திணை என்று சொன்னால் ஒழுக்கம். அப்படியானால் பொதுவியல் திணை என்றால் என்ன? புறம் சார்ந்த இந்த பொதுவியல் திணை என்றால் என்ன என்று சொன்னால், வெட்சி முதல் முதல் திணையாகிய வெட்சி திணை முதல் இறுதி திணையாகிய பாடான் திணை வரை கூறப்படாத செய்திகளையும் அல்லது விடுபட்ட செய்திகளையும் இவற்றுக்கு பொதுவான செய்திகளையும் தொகுத்து கூறுகின்ற திணையை பொதுவியல் திணை என்று சொல்லுவர். இந்த பாடல் பொருண்மொழி காஞ்சி என்ற ஒரு துறையை சார்ந்தது. பொருண்மொழி காஞ்சி என்ற ஒரு துறை. பொருண்மொழி காஞ்சி என்றால் என்ன என்று சொன்னால், மக்களுக்கு நலம் பயக்கின்ற செய்திகளை, மக்களுக்கு மக்களுடைய வாழ்விலே பயன்படக்கூடிய இம்மை மறுமைக்குரிய செய்திகளை, கோட்பாடுகளை சான்றோர்கள் அல்லது முற்றும் துறந்த முனிவர்கள், பெரியவர்கள் மக்களுக்கு எடுத்து கூறுவதை பொருண்மொழி காஞ்சி துறை என்று சொல்லுவார்கள். திரும்பவும் சொல்லுகிறேன், பொருண்மொழி காஞ்சி துறை என்றால் என்ன என்று சொன்னால், மக்களுக்கு நலம் பயக்கும் இம்மை மறுமைக்குரிய வாழ்வியல் கோட்பாடுகளை அல்லது அறநெறிகளை, நன்னெறிகளை சான்றோர்கள் அல்லது முனிவர்கள், பெரியவர்கள் மக்களுக்கு எடுத்து கூறுவதை பொருண்மொழி காஞ்சி துறை என்று சொல்லுவார்கள் என்று சொல்லுவா சொல்லுவார்கள். இப்பொழுது நாம் பாடலுக்கு உள்ளே செல்லலாம். இந்த பாடலை இந்த பாடல் உண்டால் அம்ம என்ற என்ற அடிகளிலே தொடங்குகிறது. மிக அற்புதமான பாடல். பண்டை தமிழருடைய வாழ்வியல் கோட்பாட்டை பண்டை தமிழருடைய வாழ்வியல் கோட்பாட்டை மிக அதிகமாக, மிக தெளிவாக இது நம் முன்னே வைக்கிறது. பண்டை தமிழருடைய அறக்கோட்பாட்டை, பண்டை தமிழ் மக்கள் எப்படி வாழ்ந்தனர்கள் என்ற, எப்படி வாழ வேண்டும் என்ற வரைமுறையை கூட இது நமக்கு முன்வைக்கிறது என்று சொல்லலாம். மிக மிக அற்புதமான ஒரு பாடல். குறிப்பாக இபிஎஸ் UPSC தேர்விலே அடிக்கடி கேட்கப்படுகின்ற வினா. இங்கே கடைசி பாடலுடைய கடைசி அடி, தமக்கென முயலா நோன்தால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்ற தொடரை தந்து இது உணர்த்துகின்ற பண்டை தமிழருடைய வாழ்வியல் கோட்பாட்டை விளக்குக என்று வினாத்தாளிலே அடிக்கடி கேட்கப்பட்டிருப்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே அந்த நிலையிலே இந்த பாடலை உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். பாடலை ஒரு முறை நாம் அனைவரும் அறிவோம். இருந்தாலும் ஒரு முறை இந்த பாடலை உங்கள் முன் படித்து காட்டி நான் விளக்க முற்படுகிறேன். உண்டால் அம்ம இவ்வுலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும் இனிதென தமியர் உண்டலும் இலரே முனிவிலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி புகழெனின் உயிரும் கொடுக்குவர் பழியெனின் உலகுடன் பெறினும் கொள்ளலர் அயர்விலர் அன்ன மாட்சி அனையராகி தமக்கென முயலா நோன்தால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என முடிகின்ற பாடல். ஒன்பது அடிகளை மட்டுமே கொண்டிருக்கின்ற ஒரு பாடல். இது பண்டை தமிழருடைய அற்புதமான சுரங்கம் என்று சொல்லலாம், கருத்து சுரங்கம் என்று சொல்லலாம், பண்பாட்டு சுரங்கம் என்று சொல்லலாம். மிக அற்புதமான ஒவ்வொரு அடியிலே, ஒவ்வொரு சீரிலேயும், ஒவ்வொரு எழுத்திலேயும் பண்டைய தமிழருடைய பண்பாட்டை, பெருமையை புதைத்து வந்து வைத்திருக்கிறான் இந்த புலவன் என்று சொன்னால் மிகையாகாது. உண்டாலம்ம இவ்வுலகம், இந்த உலகமானது இன்று வரை ஒழுங்காக இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உலகமானது இன்று வரை மிக ஒழுங்காக சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் என்ன என்பதை ஆசிரியர் இந்த பாடலிலே விளக்குகிறார். இந்த உலகமானது இன்று வரை மிக சீராக ஒழுங்காக இயங்கிக் கொண்டிருப்பதற்கு காரணம் இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும். இந்திரன் என்று சொன்னால் தலைவர் என்று பொருள். தேவேந்திரன் என்று சொன்னால் தேவர்களுக்கெல்லாம் தலைவன் என்று பொருள். இந்திரன் என்று சொன்னால் தலைவன், தேவேந்திரன் என்று சொன்னால் தேவர்களுக்கெல்லாம் தலைவன். அப்படியானால் இந்திரர் அமிழ்தம், தேவர்கள் வாழுகின்ற அல்லது தேவர்கள் உண்ணுகின்ற சாவா மருந்தாகிய தேவாமிர்தமே தமக்கு கிடைத்தாலும், இந்த வரியிலே ஒரு புராண கதை இடம்பெற்றிருக்கிறது. அந்த கதையை நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்பவில்லை. கமெண்ட் பாக்ஸில் ஒருவேளை நீங்கள் பதிவு செய்தால் அந்த கதையை, ஏனென்று புராண அடிப்படையில் அந்த கதை இருக்கிறது. தேவா சாவா மருந்தாகிய தேவாமிர்தத்தை உண்ணுகின்றவர்கள் தேவர்கள், இந்திரர். தேவலோகத்திலே தேவர்கள் உண்ணுகின்ற அந்த சாவா மருந்தாகிய தேவாமிர்தமே தமக்கு கிடைத்தாலும் இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும், இந்திரர்கள் உண்ணுகின்ற தேவர்கள் உண்ணுகின்ற சாவா மருந்தாகிய அந்த தேவாமிர்தமே தனக்கு கிடைத்தாலும் இனிது என தமியர் உண்டலும் இலரே. ஆஹா, நமக்கு சாவா மருந்தாகிய தேவாமிர்தம் கிடைத்து விட்டது, தேவர்கள் உண்ணுகின்ற உணவு அற்புதமான உணவு, இதை நாம் மட்டும் உண்ணலாம். தமியர் உண்டலும் இலரே. தமியர் என்று சொன்னால் தனித்து, நாம் மட்டும் உண்டு இதன் பலனை பெறலாம் என்று சொல்லி அந்த உணவை உண்ண மாட்டார்கள். முனிவு இலர். முனிவு என்று சொன்னால் கோபம், மற்றவர் மீது வெறுப்புணர்ச்சி, மற்றவர் மீது வெறுப்புணர்ச்சி கொள்ள மாட்டார்கள், கோபம் அடைய மாட்டார்கள் எந்த சூழ்நிலை. ஏன் என்று சொன்னால் மனிதனுக்கு வருகின்ற வியாதிகளிலேயே இன்று எல்லா வியாதிகளுக்கும் பல வியாதிகளுக்கு அடிப்படை அவனிலே தோன்றுகின்ற கோபம் என்று அறிவியல் சொல்லுகிறது. கோபத்தை நாம் அடக்கிவிட்டால் பல வியாதிகளை நாம் அடக்கிவிடலாம் என்று சொல்லுகிறது. நம்முடைய மனநிலையை, உடல் நிலையை உச்சி முதல் பாதம் வரை ஒரு விதமான தடுமாற்றத்துக்கு உள்ளாக்குகிற ஒரு குணம் இந்த கோபம் என்று சொல்லலாம். அந்த கோபத்தை அடக்குவது மிகப்பெரிய ஒரு சாதனையாக இன்றைக்கு கொள்ளப்படுகிறது. எதற்கெடுத்தாலும் நாம் கோபப்படுகிற பலரை நாம் காண்கிறோம். இந்த கோபம் என்பது அவர்களுக்கு வராது. அழகாக சொல்லுகிறார் பார், முனிவு இலர். கோபம் என்பது தன்னிடத்திலே இல்லாதவர்கள், வாழ்விலே வாழ்க்கையிலே எவர் மீதும் வெறுப்பு கொள்ளாதவர்கள். துஞ்சலும் இலர். துஞ்சுதல் என்று சொன்னால் இந்த இடத்திலே சோம்பல் என்று சொல்லலாம், மன சோர்வு என்று சொல்லலாம். அவர்கள் சோர்வு இல்லாதவர்கள், சோர்வு இல்லாதவர்கள். எந்த நிலத்திலே எந்த சூழ்நிலையிலும் சோர்வு இல்லாமல் உழைத்து கொண்டே இருப்பவர்கள். எந்த நேரம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவர்கள் உழைத்து கொண்டே இருப்பார்கள். அவர்கள் சோம்பி நின்றிருப்பதை நம்மால் பார்க்கவே முடியாது. முனிவு இலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவது அஞ்சி, பிறர் அஞ்சுவது அஞ்சி. அப்படியானால் மற்றவர்கள் எவையவற்றுக்கு அஞ்சுவார்களோ அவையவற்றுக்கு இவர்களும் அஞ்சுவார்கள். வாழ்க்கையிலே நாம் அந்த அஞ்சாமை என்பது தேவைதான். ஆனால் எதற்கு அஞ்ச வேண்டுமோ, பழி பாவங்களுக்கு அஞ்ச வேண்டும் என்பது தமிழருடைய மரபு. வள்ளுவர் ஒரு ஒரு இடத்திலே சொல்லுகிறார், அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில் என்று சொல்லி ஒரு நானூற்றி இருபத்தி எட்டு என்று நினைக்கிறேன். அந்த இடத்துல அவர் பதிவு செய்கிறார். அஞ்சுவது அஞ்சாமை பேதமை, எவையவற்றுக்கு நாம் எதை கண்டு நாம் அஞ்ச வேண்டுமோ அதற்கு அஞ்சாமல் நாம் செயல்பட்டால் அது பேதமை என்று சொல்லுகிறார். அறிவற்ற ஒரு செயல் என்று சொல்லுகிறார். எனவே எவற்றுக்கு நாம் பயப்பட வேண்டுமோ அவற்றுக்கு பயப்பட வேண்டும். அது மனிதனுடைய இயல்பு. இங்கே அழகாக ஆசிரியர் பதிவு செய்கிறார் பாருங்கள். அஞ்சு பிறர் அஞ்சுவது அஞ்சி, இல்லையா, மற்றவர் எவையவற்றுக்கு அஞ்சுகின்றார்களோ அதே போல நாமும் பழி பாவங்களுக்கு அஞ்சி புகழ் எனின், புகழ் தரக்கூடிய ஒரு செயல் என்று சொன்னால் உயிரும் கொடுக்குவர். நம்முடைய உயிரையும் தன்னுடைய உயிரையும் கொடுக்குவதற்கு கொடுப்பதற்கு அவர்கள் தயங்க மாட்டார்கள். மக்களுக்கு நலன் தருகின்ற ஒரு செயல், மக்களுக்கு அல்லது சமுதாயத்துக்கு புகழ் தருகின்ற ஒரு செயல் என்று சொன்னால் அவர்கள் தன்னுடைய உயிரையும் உயிரையும் தருவதற்கு தயாராக இருப்பார்கள். கொடு பழி எனின், அதே நேரத்திலே ஒரு பழியை உண்டாக்கும் என்று சொன்னால், பழி என்று சொன்னால் இந்த இடத்திலே குற்றத்தை உணர்த்துகிறது. பழி தருகின்ற அல்லது ஒரு குற்றத்தை உண்டாக்குகின்ற ஒரு செயலாக இருந்தால் உலகுடன் பெரினும் கொள்ளலர், உலகத்தையே பரிசாக தந்தாலும் கூட அந்த செயலை, அந்த செய்தியை அல்லது அல்ல அந்த பொருளை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த உலகத்தையே பரிசாக தந்தாலும், உலகத்துக்கே அதிபதியாக்கினாலும் கூட, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா பொருளையும் நமக்கு தந்தாலும் கூட அது பழி உண்டா, அதில் ஒரு ஒரு சிறு பழி இருக்கிறது, ஒரு குற்றம் இருக்கிறது, ஒரு ஆபத்து இருக்கிறது என்று சொன்னால் அந்த செயலை அவர்கள் ஏற்க மாட்டார்கள். திரும்ப சொல்கிறேன் பாருங்கள், பழி எனின் உலகுடன் பெறினும், உலகத்தையே பரிசாக பெற்றாலும் கொள்ளலர், அவர்கள் கொள்ள மாட்டார்கள். அயர்விலர், அயர்விலர், ஒவ்வொரு ஒவ்வொரு சீரிலேயும் என்ன அழகான அற்புதமான கருத்துக்களை புதைத்து வைத்திருக்கிறான் பாருங்கள். அயர்விலர், அயர்வு என்று சொன்னால் சோர்வு. எந்த நேரத்திலும் சோர்வு இல்லாமல் சுறுசுறுப்பாக ஒரு தேனியைப் போல இரும்பை போல அவர்கள் உழைக்கின்ற தன்மை உடையவர்கள். அன்ன மாட்சி அணையராகி, அன்ன மாட்சி என்று மாட்சி என்று சொன்னால் பெருமை, இத்தகைய பெருமையுள்ள தன்மைகளை பெற்றிருக்கின்றவர்கள் தமக்கென முயலா நோன்தால், தமக்கென முயலா, தமக்கென வாழாமல், தமக் தாம் வாழ்வதற்கென்று எந்த விதமான முயற்சியை மேற்கொள்ளாமல் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே, மற்றவர்களுக்காக மற்றவர்கள் வாழ வேண்டும் என்று எப்பொழுதும் உழைத்து கொண்டிருப்பவர்கள் இந்த உலகத்திலே இருப்பதனாலேதான் இந்த உலகமானது இதுவரை சுழன்று கொண்டிருக்கிறது, இந்த உலகமானது இதுவரை இருந்து கொண்டிருக்கிறது என்ற ஒரு அற்புதமான கருத்தை இங்கே ஆசிரியன் பதிவு செய்கிறார். மிக அற்புதமான பாடல், மிக அற்புதமான பாடல். இந்த பாடல் பண்டை தமிழர்கள் எப்படி வாழ்ந்தனர் என்ற பாடத்தை நமக்கு சொல்லித் தருகிறது, பாடத்தை நமக்கு சொல்லித் தருகிறது. திரும்பவும் சொல்லுகிறேன் அந்த பாடலை. ஏனென்று சொன்னால் பலர் இந்த UPSC தேர்வுக்கு தயாராகின்ற நண்பர்கள் இந்த பாடலை நன்கு அறிந்திருப்பீர்கள். உண்டாலம்ம இவ்வுலகம், இந்த உலகமானது சீராக இன்று வரை இயங்கிக் கொண்டிருப்பதற்கு காரணம் இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும், தேவர்கள் உண்ணுகின்ற சாவா மருந்தாகிய தேவாமிர்தமே தமக்கு கிடைத்தாலும் கூட இனிது என தமியர் உண்டலர் தமியர் உண்டலும் இலர், சாவா மருந்தாகிய தேவாமிர்தமே தமக்கு கிடைத்தாலும் அதை தான் மட்டும் உண்டு மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவர்கள். முனிவு இலர், கோபமே இல்லாதவர்கள், மற்றவர் மீது வெறுப்புணர்ச்சி கொள்ளாதவர்கள். துஞ்சலும் இலர், எந்த நேரத்திலும் சோர்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய தன்மை பெற்றவர்கள், மனச்சோர்வு இல்லாதவர்கள். பிறர் அஞ்சுவது அஞ்சி, மற்றவர்கள் எவையவற்றுக்கு அஞ்சுவார்களோ அவையவற்றுக்கு அஞ்சி வாழ்க்கை நடத்துபவர்கள். புகழ் எனின், சமுதாயத்திற்கு புகழ் தருகின்ற ஒரு செயல் என்று சொன்னால் உயிரையும் கொடுப்பர், தன்னுடைய உயிரையும் கொடுப்பதற்கு அவர்கள் தயாராக இருப்பார்கள். பழி எனின், ஒரு பழியை உண்டாக்குமெனில், ஒரு பாவத்தை ஒரு குற்றத்தை உண்டாக்குமெனில், குற்ற பழியை தன் மீது சுமத்தும் என்று சொன்னால் உலகுடன் பெறினும், உலகத்தையே தனக்கு பரிசாக தந்தாலும் அதை ஏற்க மறுப்பவர்கள். அயர்விலர், சோர்வு இல்லாமல் எந்நேரமும் உழைத்து கொண்டிருக்கின்ற தன்மையுடைய அன்னமாட்சி அணையராகி இத்தகைய தன்மையுடையவர்கள் தமக்கென முயலா நோன்தால், தமக்கு என, அதாவது ஒரு சுயநலம் இல்லாமல். இக்காலத்திலே நாம் ப பல நிலைகளிலே நமக்கு, அதாவது எனக்கு எனக்கு என்று ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே, பாரதிதாசன் கூட ஒரு அழகான பாடலை பதிவு செய்திருக்கிறார். அது குறுகிய வட்டத்துக்குள்ளே என் வீடு, என் பிள்ளை, என் பெண்டு என வாழுகின்ற வாழ்க்கையை தாண்டி நாம் வெளியே வர வேண்டும் என்ற இந்த இடத்திலே அழகான ஒரு பரு கருத்தை அவர் பதிவு செய்திருப்பார். இந்த காலத்திலே சமுதாயத்திலே நாம் பெரும்பாலும் ஒரு சுயநல வாழ்க்கை, அதாவது நாம் மட்டும் வாழ்ந்தால் போதும், நம்முடைய குடும்பம் மட்டும் வாழ்ந்தால் போதும், நம்முடைய பிள்ளைகள் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்ற ஒரு குறுகிய வட்டத்திற்குள்ளே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது மனித இயல்பு, இது மனித இயல்பு. இதை தாண்டி நம்முடைய பண்பாடு நமக்கு சொல்லுகிறது, இதையும் தாண்டி நாம் மற்றவர்களுக்காக, பொது நலனுக்காக வாழ வேண்டும். சுயநலத்தை தாண்டி பொது நலனை நம்முடைய உள்ளத்திலே கொள்ள வேண்டும் என்ற ஒரு அரும்பெரும் கருத்தை இந்த பாடல் நமக்கு அடித்து சொல்லுகிறது. தமக்கென முயலா நோன்தால், முயலுதல் என்று சொன்னால் முயற்சி, நமக்காக வாழ வேண்டும் என்று முயற்சியை நாம் செய்யாமல் பிறர்க்கென முயலினர், மற்றவர்கள் வாழ வேண்டும், மற்றவர்கள் இந்த உலகத்தில் இன்பத்தை துய்க்க வேண்டும் என்று சொல்லி அவர்கள் வாழ்வதற்காக முயற்சி செய்து தன்னுடைய வாழ்க்கை நடத்துகின்ற சான்றோர்கள் இந்த உலகத்தில் இருப்பதாலே தான் இந்த உலகம் சீராக இயங்கிக் கொண்டிருக்கிறது என்ற கருத்தை பதிவு செய்கிறார். இதே கருத்து இந்த தமக்கென முயலா நோன்தால் பிறர்க்கென முயலினர் உண்மையானே என்ற இந்த கருத்து ஏறக்குறைய அகநானூற்றிலே ஒரு இடத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மணிமேகலையில கூட இந்த கருத்தமைந்த ஒரு பதிவு, தனக்கென வாழா பிறர்க்குரியாளன், தனக்கென வாழா, தனக்கென்று வாழாமல் மற்றவர்களுக்காக வாழுகின்றவன். அந்த அடியை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். தனக்கென வாழா பிறர்க்கு உரியாளன் என்ற தொடர் அகநானூறு ஐம்பத்தி நான்கு என்று நினைக்கிறேன். மணிமேகலையில் கூட இந்த அடி வருவதை நம்மால் காண முடியும். இப்படி இலக்கியத்திலே பல இடங்களிலே பரவி கிடக்கிற விரவி கிடக்கிற பண்பாட்டை தொகுத்து முத்திரை பதித்தார் போல இங்கே ஆசிரியர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த பாடல் மிக இன்றியமையாத பாடல் என்று சொல்லுவதற்கு காரணம், இதிலே பண்பாட்டு பண்பாட்டு கூறுகள் பல, வாழ்வியல் தத்துவங்கள் பல புதைந்திருப்பதை காணலாம். குறிப்பாக UPSC தேர்விலே பல முறை பல வடிவங்களிலே இந்த வினா கேட்கப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், நாம் பெரும்பாலும் ஒரு நோக்கத்தை UPSC க்கு தயாராகின்ற பிள்ளைகள் ஒரு நோக்கத்திலே நாம் ஒரு வெறித்தனத்தோடு பயணப்பட்டு சென்று கொண்டிருக்கிறவர்கள் ஒரு நிலையை அடைய வேண்டும் என்ற அந்த அந்த சோர்வில்லாமல், இந்த பாடலின் அடிப்படையிலே சோர்வின்றி நாம் நம்மை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே இந்த பாடல் மிக இன்றியமையாத பாடல். பலமுறை இந்த வினா கேட்கப்பட்டிருக்கிறது.
நான் வினாத்தாளை பார்த்த வகையிலே ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்த வினா கேட்கப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு என அடுக்கடுக்காக, ஆனால் பல வடிவங்களிலே பல வடிவங்களிலே இந்த பாடலை மையப்படுத்தி வினா எழுப்பப்பட்டுள்ளது. மீண்டும் சொல்லுகிறேன், ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி இருபது போன்ற வினாத்தாட்களிலே இந்த பாடலை மையப்படுத்தி வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கிறது. இந்த வினா எப்படி கேட்கப்படும் என்ற ஒரு ஒரு நுணுக்கத்தை கூட நான் உங்கள் முன் வைக்கிறேன். ஒரு இடத்தில் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கேட்கப்பட்ட வினா, தமக்கென முயலா நோன்தால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே இந்த பாடல் உணர்த்திடும் பண்பாட்டு பேருண்மைகளை குறிப்பிடு. இந்த பாடல் உணர்த்தும் பண்பாட்டு பேருண்மைகளை குறிப்பிடு என்று சொல்லி குறிப்பிடுக என்று சொல்லி ஒரு வினா கேட்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு இடத்திலே இந்த தமக்கென முயலா நோன்தால் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்ற இந்த தொடர் விளக்குகின்ற வாழ்வியல் கோட்பாட்டை வரைக. பண்டை தமிழருடைய வாழ்வியல் கோட்பாடு, பண்டை தமிழருடைய பண்பாட்டு கோட்பாடு, பண்பாடுகளை விளக்குக என்று வினாக்கள் கேட்கப்படுகின்ற பொழுது இந்த பாடலை மையப்படுத்தி நாம் பதில் தருவதற்கு இது வழிவகை செய்கிறது. மற்றும் இலக்கண அடிப்படையிலே கேட்கின்ற பொழுது புறநானூறு பொதுவியல் திணை பாடல்கள் அறவியல் வாழ்வினை புலப்படுத்தும் திறனை வெளிப்படுத்துக என்ற ஒரு வினா இரண்டாயிரத்தி பதினொன்று என்று நினைக்கிறேன் கேட்கப்பட்டிருக்கிறது. கவனமாக நண்பர்கள் உள்வாங்க வேண்டும். புறநானூறு பொதுவியல் திணை, ஏனென்று சொன்னால் இந்த பாடல் பொதுவியல் திணையிலே அடங்குகிறது. பொதுவியல் திணை, திணை என்று சொன்னால் ஒழுக்கம். பொதுவியல் என்றால் என்ன? பாடா அந்த வெட்சி முதல் பாடான் வரை கூறப்படாத செய்திகளையும் இவற்றுக்கு பொதுவான செய்திகளையும் கூறுவதை நாம் பொதுவியல் திணை என்று சொல்லுகிறோம். இந்த கேள்வி எப்படி அவன் கேட்கிறான் பாருங்க. புறநானூறு பொதுவியல் திணை பாடல்கள், இப்படி இந்த அடிப்படையிலே எங்கெங்கே பொதுவியல் திணை பாடல் இருக்கிறதோ அந்த பாடல்கள் புலப்படுத்துகின்ற அறவியல் வாழ்வினை புலப்படுத்துக என்ற ஒரு வினா. இந்த பாடலை மையப்படுத்தி இதற்கு சான்றாக இன்னும் ஓரிரு பாடலை நீங்கள் சேர்த்து கொண்டு அதற்கு பதிலளித்தால் மிக சிறப்பான மதிப்பெண்ணை நம்மால் பெற முடியும். மற்றொரு வினாவும் கூட இலக்கண அடிப்படையில் கேட்கிறார்கள். துறை அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபதிலே இந்த வினா கேட்கப்பட்டிருக்கிறது. பொருண்மொழி காஞ்சி என்றால் என்ன? இந்த பாடல் விளக்குகின்ற நும் பாடப்பகுதி, உம் பாடப்பகுதி கொண்டு அந்த துறை விளக்குகின்ற வாழ்வியல் கோட்பாட்டை வரைக என்று சொல்லி. அப்படியானால் பொதுவியல் திணை பொதுவியல் திணை, பொருண்மொழி காஞ்சி, அதே நேரத்திலே இந்த பாடல் விளக்குகின்ற தத்துவ கோட்பாடுகள் அனைத்தையும் நீங்கள் மனதிலே தேக்கி வைத்திருந்தால் இந்த பாடல் உங்களுக்கு மிகவும் கை கொடுக்கும், உயர்ந்த மதிப்பெண்ணை பெறுவதற்கு வழிவகை செய்யும். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயன்பட்டிருக்கும் என்று நினைக்கிறேன். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற நிலையிலே இந்த பதிவை நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே உங்களுடைய கமெண்ட்டை பதிவு செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். மற்றொரு சிந்தனையோடு மற்றொரு பாடலோடு நாம் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.